ஃபைல்லம் தஃபலூ வலன் தஃபலூ ஃபத்தகுன் நாரல்லதி வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரஹ் உயித்தத் லில் காஃபிரீன். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால், அப்படி செய்ய உங்களால் திண்ணமாக முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நெருப்பு இறைவனையும் அவன் வேதத்தையும் ஏற்க மறுக்கும் காஃபிர்களுக்காகவே அது சித்தப்படுத்தப்பட்டுள்ளது. நரகத்தினுடைய காட்சி அப்படியே இந்த வசனத்தில் விவரிக்கப்படுகிறது. நரகத்தில் ஒரு கல் இருக்குதான். அந்த கல் எப்படி இருக்கும் அப்படின்னா கந்தகக்கல் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. கந்தகக்கல் எப்படி தீப்பிடிச்சு எரியும், ஏற்கனவே எரிகிற தீயை எவ்வளவு அதிகப்படுத்தும், ஒரு விதமான துர்நாற்றம் வீசும் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. நரகத்தில் கிடக்கும் கருப்பு நிற கல்தான் அந்த கல். நரக நெருப்போடு இந்த கல்லாலும் நரகவாசிகள் வேதனை செய்யப்படுவார்கள் என்று நபித்தோழர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. பிணத்தை விட அதிக துர்நாற்றமுள்ள கந்தகக்கல் தான் அது அப்படின்னு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் தெரிவித்திருப்பதாக இந்த செய்திகளெல்லாம் கேட்கிற போது, இந்த கல்லை பற்றிய தாக்கத்தை படிக்கிற போதே நமக்கு பயமாக இருக்குது. யா அல்லாஹ், இவற்றிலிருந்தெல்லாம் எங்களை நீ பாதுகாத்து விடுவாயாக அப்படிங்கிற துவாவை தவிர நம்மிடம் வேறு எந்த விதமான ஆறுதலும் இல்லை. இவ்வளவு தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஆணித்தரமாக குர்ஆன் வசனம் அறைகூவல் விடுத்து எச்சரிக்கை செய்கிறது என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு குர்ஆன் வசனத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா அப்படின்னு குர்ஆனை ஏளனம் செய்து எகத்தாளம் செய்து பேசக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவ்வளோ பெரிய அறைகூவலை இதில் விடுக்கிறான். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு முறை கேட்குறாங்க, ஏதோ ஒரு பெரிய பொருள் விழும் மர்மமான சப்தத்தை கேட்டோம், அது என்னது அப்படின்னு கேட்டோம். ரசூல்லா பதில் சொன்னாங்களாம், எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்தின் விளிம்பிலிருந்து எரியப்பட்ட ஒரு கல், அது இப்போதுதான் நரகத்தின் ஆழத்தை சென்றடைந்திருக்கிறது என்று பதிலளித்தார்களாம். இந்த கல்தான் இந்த நரக நெருப்பினுடைய எரிபொருளாக இருக்கிறது. அதுபோக யாரெல்லாம் இந்த குர்ஆன் என்கின்ற மகத்துவ வெளிச்சத்தை கேலி பேசி தூக்கி எறிந்தார்களோ அவர்களும் தான் இதனுடைய எரிபொருளாக இருப்பார்கள். குர்ஆனோட வெளிச்சத்தை புறக்கணித்தவர்கள், நேர்வழியை புறக்கணித்தவர்கள், ஒழுக்கமாக இதை பின்பற்றி வாழ முடியாதவர்கள் நரக நெருப்பின் ஜுவாலையை பெறுகிறார்கள். கல்லும் இந்த மனிதர்களும் தான் நரகத்தின் எரிபொருட்கள். யா அல்லாஹ், இந்த நரக நெருப்பை விட்டும் எங்கள் யாவரையும் நீ பாதுகாப்பாயாக. கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன்.